பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி நீக்கப்பட்டுள்ளார். தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக செயல்பட்டு வந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கட்சிப் பணிகளில் ஈடுபட்டு வந்த பொற்கொடி மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து திடீரென நீக்கப்பட்டுள்ளார். பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் இனி தனது குழந்தையையும் குடும்பத்தையும் மட்டுமே கவனித்துக் கொள்வார் என்றும் கட்சி பதவிகளில் ஈடுபட மாட்டார் என்றும் கட்சி தலைமை அறிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆனந்தன் தலைமையில் தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் செயல்பட வேண்டும் என்றும் கட்சி தலைமை தெரிவித்துள்ளது.